indian 2 மட்டுமில்ல, indian 3 release தேதியும் வந்துருச்சு. அஜித் படத்து கூட ஒத்துக்கு ஒத்தையா மோதுற முடிவுல இருக்காங்க. சங்கர் இயக்கத்துல kamalhasan நடிச்சிருக்க indian 2 திரைப்படம் ஜூலை மாசம் ரிலீஸ் ஆக இருக்கிற நிலையில அதோட மூன்றாம் பாகம் குறிச்ச அப்டேட்டும் வந்திருக்கு. நடிகர் kamalhasan மற்றும் இயக்குனர் சங்கர் கூட்டணியில முதல் முதலா வெளியான படம் இந்தியன். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஆறாவது ஆண்டு ரிலீஸ் ஆன இந்த படம் மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றது மட்டுமில்லாம இந்த படத்துல சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியதுனால நடிகர் கமலஹாசனுக்கு தேசிய விருதும் கிடைச்சது. இந்தியன் படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகிற நிலையில தற்போது அந்த படத்தோட இரண்டாம் பாகமும் உருவாகிட்டு வருது. indian 2 படத்துல kamalhasan கூட காஜல் அகர்வால், பிரியா பவானி சங்கர், சமுத்திரக்கனி, பாபி சிம்ஹா, சித்தார்த்தனு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. இந்த படத்திற்கு அனிருத் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தோட முதல் பாடல் மே இருபத்தி இரண்டாம் தேதி வெளியிடப்பட இருக்கு. இந்த படத்தை வருகின்ற ஜூலை மாசம் பனிரெண்டாம் தேதி திரைக்கு கொண்டு வர இருக்கிறதாகவும் படக்குழு அண்மையில அறிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அண்மையில indian 2 படத்தோட ப்ரமோஷனுக்காக பெங்களூர் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகளுக்கு இடையேயான ஐபிஎல் போட்டியினப்போ தமிழ் வர்ணனையின் போது கலந்து கொண்ட இயக்குனர் சங்கர் மற்றும் kamalhasan அந்த படம் குறித்த பல்வேறு அப்டேட்களையும் வெளியிட்டாங்க. அதுல ஒன்றுதான் indian 3 திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி குறிச்ச அப்டேட். அதன்படி indian 2 படம் ரிலீஸ் ஆன ஆறு மாசத்துல indian 3 படமும் வெளியிடப்படும்னு சொல்லப்படுது. indian 2 திரைப்படம் வெளியாக ஜூலை பன்னிரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகிறதுனால அதுல இருந்து ஆறு மாசம் கழிச்சு ஜனவரி மாசம் பொங்கல் விருந்தா indian 3 திரைப்படம் திரைக்கு வர அதிக அளவுல வாய்ப்பும் இருக்கு. ஏற்கனவே அஜித் ஆதிக் ரவிச்சந்திரனோட கூட்டணியில உருவாக்கிட்டு வர குட் பேட் அக்லி திரைப்படம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி பொங்கல் பண்டிகைக்கு திரைக்கு வர இருக்கிறதா அறிவிச்சிருக்கிறதுனால அந்த படத்திற்கு போட்டியா indian 3 திரைப்படம் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குன்னு பேசப்பட்டுட்டு வருது.